Hi all, welcome to V P Tarot Tamil. நான் உங்கள் Vishnupriya, tarot card reader, pendulum dowsing expert and angel healer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசைக்கான முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ், கைடன்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ரிச்சுவல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் விபி டேரட் தமிழ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அமாவாசைக்கான ரிச்சுவல் அண்ட் கைடன்ஸ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸுக்கு நீங்கள் pile one, pile two and pile three choose பண்ணணும். பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு பைல்லையும் அவங்களோட கைடன்ஸ் அண்டு செகண்ட் பிளெஸ்ஸிங்ஸ், அதுக்கப்புறம் தேர்டு வந்து ரிச்சுவல், மூணும் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு பைலுக்கும் த்ரீ கார்ட்ஸ் வந்து நான் எடுக்க போகிறேன். ஸோ நீங்களும் பொறுமையாக உங்கள் மனசில் என்ன பைல் உங்களுக்கு வந்து தோணுதோ அதவே நீங்கள் வந்து உங்கள் ஹார்ட்டுக்கு டச்சிங்காக ஒரு பைல் இருக்கும், அதுதான் உங்களோட முன்னோர்கள் உங்களுக்கு கொடுக்குற ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கைடன்ஸாக நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஹார்ட்டுக்கு ஈக்குவாலிட்டியாக இருக்கிற, அதாவது உங்கள் ஹார்ட் கனெக்ட் ஆகிற ஒரு பைலை நீங்கள் சூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வாங்க நம்ம பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்துடலாம். பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். முன்னோர்கள் உங்களுக்கு பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒரு ஆரம்பம், புதிய ஒரு தொடக்கம், புதிய ஒரு நம்பிக்கை வந்து நீங்கள் ஏதோ ஒரு சில விஷயங்கள்ல வச்சுருக்கீங்க, அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசுலேயே வந்து திங்க் பண்ணுறது உங்கள் முன்னோர்களுக்கு வந்து தெரியுது. அவங்களும் வந்து உங்களோட நெகட்டிவ் தாட்ஸை வந்து ஹீலிங் பண்ணிவிட்டு உங்களுக்கான புதிய விஷயங்களை வந்து கொடுக்குறாங்க பிளெஸ்ஸிங்ஸாக. நல்ல நேரம் வந்து பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்க சூஸ் பண்ணுறவங்களுக்கு உங்கள் முன்னோர்கள் பிளெஸ்ஸிங்ஸாக வந்து கொடுக்குறாங்க. நல்ல நேரம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஒரு பிரச்சனை, நீங்கள் எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கிற சில பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து ஹீல் பண்ணுறாங்க. அது கூடிய சீக்கிரம் வந்து உங்களை விட்டு போகிறதுக்காகவோ இல்லை அந்த பிரச்சனையே இல்லாமல் தீர்றதுக்கான அமைப்போ கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸாக கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு உங்கள் முன்னோர்களோட கைடன்ஸ் பார்த்துக்கோங்க. கைடன்ஸ் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தாராள மனம் படைச்ச ஒரு பர்சனாக இருக்கீங்க. உங்களை தேடி வர்றவங்களுக்கு உங்களால் இயன்ற தான தர்மங்களை நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக கோவில் திருப்பணிகளுக்கு யாராவது உங்ககிட்ட வந்து எந்த மதமாகவும் நீங்கள் எந்த ரிலீஜனாகவும் இருக்கலாம், உங்களோட உங்களை தேடி யாராவது வந்து ஹெல்ப்பு இல்லை சாப்பாடு இல்லை எனக்கு ஏதாவது கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கோ இல்லை ஒரு நல்ல நீடுக்காகவோ உங்களை தேடி வந்து யாராவது வந்து ஹெல்ப்புன்னு கேட்டால் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி கைடன்ஸாக கொடுத்துருக்காங்க பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு. நீங்கள் அதை வந்து மனசால பண்ணணும். பண்ணுறோமே அப்படின்னு விளம்பரத்துக்காக பண்ணாமல் மனசார பண்ணணும் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. அந்த மனசார பண்ணுறது குவாலிட்டியாக உங்கள் தலைமுறைக்கே நிற்கும் அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவங்களோட கூடுதல் ஆசீர்வாதங்கள் வந்து கிடைக்கும். முடிஞ்சால் பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்க நாளைக்கு ஏதாவது கோயில்கள் இல்லை கோயிலுக்கு வெளியில் இருக்கிறவங்க இல்லை உங்களை தேடி யாராவது வந்து ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டு வராங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உங்கள் மனசார உங்கள் கையில் இருக்கிறத வந்து கொடுங்க. அதுதான் அவங்களோட கைடன்ஸாக வந்து பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் பண்ணுறது மூலியமாக உங்கள் புண்ணிய கணக்கு ஏறும். அதே போக உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதங்களும் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இதுலேருந்து என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது அவுட்கம் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த ஒரு செயலும் செஞ்சோம்னா அதுக்கான அவுட்கம் வந்து நம்ம இயல்பாக நம்ம எல்லாம் மனுஷங்க தானே எதிர்பார்ப்போம். ஸோ அவுட்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி இல்லை பிரிஞ்சிருக்கலாம், இல்லை வந்து ஒரு ரீயூனிட்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் போயிட்டுருக்கலாம். ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி உங்களோட ஃபேமிலி வந்து ரீயூனியட் ஆகிறதுக்கு, உங்களோட ஃபேமிலி பாண்டு வந்து இன்னுமே அதிகரிக்கிறதுக்கு அவங்க வந்து ஆசீர்வாதங்கள் பண்ணுவாங்க, அவங்க துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவுட்கம்மாக வந்து கொடுத்துருக்காங்க. பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபேமிலி பாண்டு வந்து இன்னுமே ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. அது போக ரிச்சுவலாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்க அமாவாசை நாளைக்கு ஸோ வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது இல்லை தீபத்தையாவது ஒரு சென்டரில் வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் எங்களால் தீபம்லாம் நாங்கள் ஏற்றுறது இல்லைங்க அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒளி உங்கள் வீட்டில் இருக்கிற அளவுக்காவது நீங்கள் நாளைக்கு வைங்க. அது வந்து உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதங்களை வந்து உங்களுக்கு மேலும் பெற்று தர்றதுக்கு அந்த ஒளி மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்ல பாதைகள் உங்களை தேடி வர்றதுக்கு அது ஒரு முக்கிய ஒரு பரிகாரமாகவே இருக்கும். ஸோ பைல் ஒன் சூஸ் பண்ணுறவங்களுக்கான ரிச்சுவல் நாளைக்கு வந்து ஒரு சின்ன தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மாலையாக இருந்தாலும் சரி காலையாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பைல் டூ தான் பார்க்க போகிறோம்.
பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ், கைடன்ஸ், அதுக்கடுத்து அதுலேருந்து வர்ற அவுட்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிச்சுவல் பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்துடலாம். பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கான பிளஸ்ஸிங்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் உங்களுக்கு சொல்ல வர்றது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய சுமைகளை சுமந்துட்டு இருக்கலாம், இல்லை நிறைய விஷயங்களை மனசில் போட்டு அழுத்திட்டு இருக்கலாம், இல்லை இந்த விஷயம் முடியுமா முடியாதா, இல்லை நிறைவுக்கு வருமா வராதா, இல்லை நிறைய பேர் ரெண்டு கட்டம் சுச்சுவேஷன்ஸில் இருப்பீங்க. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது வெளி விஷயங்களாக இருக்கலாம். முடியுமா முடியாதா நிறையா இருக்குது. அந்த மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் சுமைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து மெயின் பிளெஸ்ஸிங்ஸாக வந்து உங்கள் முன்னோர்கள் கொடுக்குறாங்க பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பழைய விஷயங்கள் நிறைய கலைஞ்சு உங்களுக்கான புதிய விஷயங்கள் வந்து உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லியும் இந்த இடத்துல இண்டிகேட் ஆகுது. பாஸ்ட்ல இருந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய துன்பங்களோ துயரங்களோ இதுக்கப்புறம் நடக்க போகிறதில்ல. கர்மா வந்து குறைஞ்சு பிளஸ்ஸிங்ஸாக உங்களுக்கு மாறப்போகுது. அவங்க வந்து உங்களோட கர்மா பிளாக்கேஜஸை வந்து உங்கள் முன்னோர்கள் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க கூடிய சீக்கிரம். உங்களுக்கு புதிய விஷயங்கள்லாம் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லி பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு மெயின் பிளெஸ்ஸிங்ஸாக உங்கள் முன்னோர்கள் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களோட முன்னோர்கள் கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அவங்க உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் பேலன்ஸாகவும் பொறுமையாகவும் இருக்கிற பட்சத்தில் உங்களை தேடி நிறையா விஷயங்கள் வரும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவோ அவசரப்பட்டு எந்த ஒரு செயலோ செய்யாமல் பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் நீங்கள் இருக்கிற பட்சத்தில், அதே மாதிரி நல்லதும் சரி கெட்டதும் சரி பேலன்ஸாக கொண்டு போகிற பட்சத்தில் உங்களை தேடி நிறையா விஷயங்கள் வரும் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க கைடன்ஸாக. அது போக பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருந்தாலும் அது வெரி ஸ்ட்ராங்லியாக உங்கள் லைஃப்பில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கைடன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாகவே போங்க, பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து கைடன்ஸாக கொடுத்துருக்காங்க பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு. இதுலேருந்து ஒரு அவுட்கம் கிடைக்கணும் அப்படின்னா பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு அவுட்கம்மாக என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை வந்து புது வீடு, புது வண்டி, வாகனம், every whatever every thing நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆனவங்க குழந்தைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு நல்ல புதிய தொடக்கத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக வந்து அப்படின்னா கண்டிப்பாக அந்த அதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான ஒரு நல்ல ஒரு பாதைகளும் அதுக்கான ஆஃபர்ஸும் அதுக்கான நபர்களும் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து நல்ல ஒரு ஹீலிங்கும் இருக்கும் உங்களுக்கு. யூனிவர்ஸ் கிட்ட இருந்தும் சரி, உங்கள் முன்னோர்கள்ட்ட இருந்தும் சரி, ஒரு ஹீலிங்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இல்லை நான் புதுசாகவே எல்லாமே வாங்கிட்டேன், அதுவுமே கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குன்னா, அதுக்கான பிரச்சனை தீர்றதுக்கான சில ஹீலிங்கு, சில கைடன்ஸ் பர்சன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு உங்கள் முன்னோர்கள் வந்து அவுட்கம்மாக கொடுப்பாங்க. பட் இதுக்கு வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடி வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்லியாக ரிஃப்ளெக்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு அவுட்கம்மாக கொடுக்குறாங்க உங்கள் முன்னோர்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பைல் டூ சூஸ் பண்ணவங்க ரிச்சுவல் பார்க்கணும்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா பூக்களை எடுத்து தண்ணீரில் போட்டு சூரிய பகவான் முன்னாடி உங்கள் முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் மாதிரி அவங்க பேரை சொல்லி, நீங்கள் தர்ப்பண மந்திரம் தெரியலைனாலும் தண்ணியில் வந்து பூக்களை வந்து உங்களுக்கு என்ன பூ இருக்கோ அந்த பூக்களை போட்டு சூரிய பகவான் முன்னாடி உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணமாக கொடுக்கணும் கையில் எடுத்து. அதை உங்கள் முன்னோர்களை வந்து கண்டிப்பாக போய் சேர்றதுக்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. உங்கள் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து போய் சேரும். தண்ணி எடுத்து ஊற்றுறது ஒன்று, பூக்களையும் நீங்கள் சேர்த்து போட்டு கூட நீங்கள் தர்ப்பணமாக அவங்களுக்கு கொடுக்கலாம். அது வந்து அவங்களுக்கு வந்து முன்னோர்கள் உலகத்தில் போய் உங்கள் முன்னோர்களுக்கு வந்து கண்டிப்பாக சேரும். இதனால் உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள், அவங்களோட வழிகாட்டுதல் வந்து உங்களுக்கு நிறையவே கிடைக்க போகுது. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சார்ந்தவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க பைல் டூ சூஸ் பண்ணுறவங்களுக்கு. Next pile three. Pile three choose பண்ணுறவங்களுக்கு கைடன்ஸ், பிளெஸ்ஸிங்ஸ், அவுட்கம், ரிச்சுவல் நாலு தான் பார்க்க போகிறோம். பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு மெயின் பிளெஸ்ஸிங்ஸ் பார்த்துடலாமா? முன்னோர்கள் வந்து உங்களை வந்து ஸ்பிரிச்சுவலாக ஒரு க்ரோத், உங்களுக்கான க்ரோத்தை வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நிறைய க்ரோத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியும் இண்டிகேட் பண்ணுறாங்க. அதை வந்து கைடன்ஸாகவும் பிளெஸ்ஸிங்ஸாகவுமே உங்களுக்கு கொடுக்குறாங்க பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் டிவைன் கனெக்ஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கீங்க அப்படின்றதும் இந்த இடத்துல இண்டிகேட் ஆகுது. முடிஞ்சால் சித்தர்கள், மகான்கள் வழிபாடை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவுமே உங்களுக்கு நிறைவான ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். உங்கள் முன்னோர்கள் ஸ்தானத்தில் இருந்து குரு இல்லை உங்கள் சித்தர்கள், மகான்கள் இவங்களை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைவான பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுக்கும். ஆல்ரெடி டிவைன் பிளெஸ்ஸிங்ஸில் கனெக்ட் ஆகி தான் இருக்கீங்க பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு கைடன்ஸாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, அவர்கள் அவங்க வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து எச்சரிக்கையாக கொடுக்குறாங்க கைடன்ஸில்.
ஓகேங்களா? வழிகாட்டியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில பழைய விஷயங்களை திரும்பி நீங்கள் போயிட்டு, இல்லை அதுலேருந்து வந்து அடிக்ஷனாக இருக்கிறது, இல்லை அந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு வெளியில் வர முடியாமல் இருக்கிறது, இல்லை வந்து சில பேருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே நல்லவங்கள் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் சில கோபதாபங்கள்னால இல்லை முன்பகை காரணமாக சில விஷயங்கள்லாம் பண் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க எச்சரிக்கை பண்ணுறாங்க. உங்கள் முன்னோர்கள் கைடன்ஸாக கொடுக்கறது. இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துருங்க, அது உங்களோட ஃப்யூச்சருக்கே ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. சில நெகட்டிவ் அட்டாச்மெண்ட்டும் டாக்ஸிக் ஹேபிட்ஸும் உங்களை சுற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஹேபிட்ஸ் தான் உங்களோட லைஃப்பில் முன்னேற விடாமல் டவுன் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லியும் பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்களுக்கு கைடன்ஸாக சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, பழைய தவறுகளை வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. ஸோ பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்க ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் இல்லை ஏதாவது ஒரு கோபதாபங்கள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல வழிகளும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான க்ரோத்தும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்களுக்கான கைடன்ஸாக கொடுக்குறாங்க உங்கள் முன்னோர்கள். இதுலேருந்து உங்களுக்கு அவுட்கம் ஒன்று கிடைக்கணும் இல்லையா? உங்க அவுட்கம் பார்த்துக்கோங்க. அவுட்கம் வந்து என்ன வரும் அப்படின்னா, உங்களோட ஃப்யூச்சர் வந்து ரொம்பவே பிரைட்டாகவும் சக்ஸஸாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், எந்த குழப்பமும் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு ஃப்ளோவில் போயிட்டுருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பழைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டிங்கன்னா அதுக்கான அவுட்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்ஸஸாகவும் ஃப்யூச்சர் பிரைட்டாகவும் இருக்கும், ரொம்ப கிளாரிட்டியாகவும் இருக்கும், நீங்கள் ஷைன் ஆவீங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க அவுட்கம்மில். அதுக்கடுத்து பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்களுக்கான ரிச்சுவல் என்னன்னு சொல்கிறேன். ஈவினிங் டயத்தில் மணி ஓசைகள், அதாவது பக்தி பாடல்கள் இல்லைன்னா பெல் சவுண்டு வந்து ஒலிக்க விடுங்க. அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிமூவ் பண்ணும். உங்கள் மனசையும் சரி, உங்கள் உடம்பையும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற பகுதிகளாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸையுமே இந்த பெல் சவுண்டு இல்லை பக்தி பாடல்கள், நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் அதுக்கான பக்தி பாடல்கள், பக்தி இசைகளை வந்து ஒலிக்க விடுறது மூலியமாக உங்கள் மனசையும் தூய்மைப்படுத்தும், உங்கள் இடத்தையும் தூய்மைப்படுத்தும், உங்களையும் கிளென்ஸ் பண்ணும், உங்கள் கூட இருக்கிறவங்களையும் அது கிளென்ஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பைல் த்ரீ சூஸ் பண்ணுறவங்களுக்கான ரிச்சுவல்ஸை வந்து கொடுக்குறாங்க. நம்ம சேனல் விபி டேரட் தமிழ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பர்சனல் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். Thank you.